ஸோ அவங்ககிட்ட இருந்து நம்ம ஞானத்தை பெற்றுக்கொள்வோம். அவங்கள பற்றி ஒரு சிறிய அறிமுகம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நிறைய செஷன்ஸ் வந்து அவங்க ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய பிஎம்சிக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. டிரான்ஸ்லேஷன் ஒர்க் ஆகட்டும், அப்புறம் நிறைய நிறைய இதுல பங்கேற்று அவங்களுடைய பங்களிப்பு வந்து நிறைய இருக்கு. அந்த குரூப் ஷேரிங், நிறைய மெசேஜஸ் வந்து குரூப்ல ஷேர் பண்றது, கிளாஸஸ் எடுக்கிறது, ஹோஸ்ட் பண்றது, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க நம்ம பிஎம்சிக்காக பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக அவங்களுக்கு ஒரு நான் நன்றி கூறிக்கொண்டு உங்களுடைய சார்பிலும் என்னுடைய சார்பிலும் அவர்களை வரவேற்கிறேன். Welcome Poornima. அவர்களிடமிருந்து மிர்தாதின் புத்தகத்தில் உள்ள ஞானத்தை நாம் இப்போது கேட்டு தெரிந்து கொள்வோம்.
நன்றி பர்வதம் மேம். வணக்கம். இணைந்திருக்கும் ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கங்கள். இந்த தியானத்தையும் ஞானத்தையும் நமக்கு அளித்த பிதாமகர் பத்ரிஜி அவர்களுக்கு என் நன்றி கலந்த முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த மிர்தாத்தின் புத்தகம் என்கிற ஒரு ஞான பொக்கிஷத்தை நமக்கு அளித்த திரு மிக்கேல் நைமி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த புக்கை வந்து நான் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு, இந்த செஷன்ல பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு PSSM Tamil team Surya மேடம்க்கும் பர்வதம் மேடம்க்கும் இந்த நிகழ்ச்சியை வந்து மிர்தாத்தின் புத்தகம் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கின தமிழரசி அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஸோ நேற்று வரைக்கும் நம்மளுக்கு வந்து கிரிஜா மாஸ்டர் வந்து ரொம்ப அருமையா அந்த முன்னுரையை எடுத்துட்டு போனாங்க. அந்த செங்குத்தான மலை சரிவுல அவர் எப்படி வந்து இந்த மிர்தாத்தின் புத்தகம் வந்து அவர்கிட்ட எப்படி கிடைக்குது அப்படிங்கிறத பத்தி, அந்த மடாலயத்தை பத்தி, அந்த நோவா அவங்கள பத்தி, நோவா அதுக்கப்புறம் அந்த 9 துறவிகளை பத்தி, அவங்க ஏன் நியமிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு நியமிக்கப்பட்ட அதாவது வந்து கட்டளை என்ன, இதெல்லாம் பத்தி வந்து கிரிஜா மாஸ்டர் நம்மளுக்கு ரொம்ப ஒரு கிறிஸ்பான ஒரு விளக்க வரை கொடுத்தாங்க. இன்னிலேருந்து வந்து அந்த மிர்தாத் வந்து பேசுறாரு, என்ன பேசுறாரு அப்படிங்கறது வந்து நம்ம இன்னிலேருந்து பார்க்க போறோம் மாஸ்டர்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த புக்குக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒண்ணு என்னன்னா, ஆல்ரெடி வந்து இன்ட்ரோடக்ஷன்ல கிரிஜா மேம் சொன்ன மாதிரியும் சரி, பர்வதம் மேம் சொன்ன மாதிரியும் சரி, இந்த புக்ல இருக்கிற ஒரு ஒரு வார்த்தையுமே வந்து ஒரு ஒரு புக்கா வந்து தொடுக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஆழமான வார்த்தைகள், ரொம்ப கடினமான வார்த்தைகளை உபயோகிச்சிருக்காங்க. ஒரே விஷயத்த வந்து பல வியூகத்துல சொல்லியிருக்காங்க, பல வியூகத்துல ஒரே விஷயத்த ஆணித்தனமா சொல்லியிருக்காங்க. அது எதுக்காகன்னா அந்த கருத்துக்கள் எப்படியாவது அதோட ஆழம் வந்து ஏதாவது ஒரு விதத்திலயாவது புரியணுங்கிறதுக்காக ரொம்ப ஆழமா சொல்லியிருக்காங்க. சோ அதனால இதை வந்து படிச்சு அதோட விஷயத்த சொல்லணும், சாப்டர் 1 வந்து சொல்லணும் அப்படின்னா அது 5 நிமிஷத்தையும் சொல்லலாம், 50 நிமிஷத்தையும் சொல்லலாம். சோ அந்த மாதிரியான ஒரு புக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா இது வந்து என்னன்னா, இந்த ஆன்மீக ஒரு நாட்டம் இருக்கிறவங்களுக்கு சுய உணர்வுனா என்ன, தன்னோட சுயத்தை வந்து உணரணும்னு அந்த ஒரு ஏக்கத்துல வந்து பயணம் பண்றவங்களுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம், இது ஒரு கலங்கரை விளக்கம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மற்றவங்களுக்கு இது ஒரு எச்சரிக்கை, அவங்களுக்கு வந்து இது புரியவே புரியாது அப்படிங்கிறது ரொம்ப ஓப்பனாவே வந்து சொல்லியிருக்காரு. அதாவது எப்படி சொல்லியிருக்காருன்னா, வெற்றி பெறும் இயக்கம் கொண்டவர்களுக்கு இது ஒரு கலங்கரை விளக்கம், ஒரு கடற்கரையும் ஆகும், மற்றவர் அனைவருக்கும் இது ஒரு எச்சரிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இப்போ நம்ம வந்து அத்தியாயம் வந்து 1 பார்க்கலாம். இந்த புக் வந்து எப்படி தொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த மடாலய தோழர்கள்ல இளைய தோழரான நரோண்டா அப்படிங்கிறவர் தான் வந்து மிர்தாத் வந்து என்னென்ன பேசினாரு, அவர் எப்ப வாயை திறந்து பேசினாரு, என்ன மாதிரி சூழ்நிலைகள் அவரை பேச வச்சது, அதுக்கப்புறம் அவர் வாயிலேருந்து அந்த வார்த்தைகள்லாம் என்னென்ன அப்படிங்கறத வந்து அவர் வந்து தொகுத்து வழங்கின மாதிரிதான் இந்த புஸ்தகத்தை வந்து எழுதியிருக்காங்க. சோ முதல்ல வந்து நரோண்டா வந்து ஆரம்பிக்கிறாரு. எப்படின்னா, அந்த மிர்தாத் எப்போ வாயை திறந்தாரு அப்படிங்கறத பத்தி. இந்த அத்தியாயத்தோட பேர் வந்து திரைகள் முத்திரைகள் பற்றி பேசி மிர்தாத் தம்மை வெளிப்படுத்தி கொள்கிறார். எப்படி வெளிப்படுத்தி கொள்கிறார் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். சோ ஒரு நாள் மாலை வந்து ஒரு இரவு உணவுக்காக அந்த மடாலயத்துல இருக்கிற 8 துறவிகளும் ஒரு வட்ட மேஜையில அமர்ந்து அவங்க எல்லாருமே வந்து அந்த இரவு உணவுக்காக காத்திருந்தாங்க. அப்போ வந்து உரையாடல்கள் வந்து அங்க போயிட்டு இருந்தது. அப்போ அந்த உரையாடும் போது பாத்தீங்கன்னா, அந்த மூத்த துறவியான சமாதம் இருக்காரு இல்லையா, அவர் வந்து என்ன பண்ணாரு, அந்த மடாலயத்துக்கு அவர் என்னென்னலாம் பண்ணிருக்கேன், அவரோட கான்ட்ரிபியூஷன் என்னென்ன, நான் வந்து இது பண்ணிருக்கேன், நான் வந்து அது பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரோட பெருமைகள்லாம் ரொம்ப வந்து எடுத்து பேசிட்டு இருந்தார். அந்த மடாலயத்துல நீண்ட நாளாவே இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் அப்படிங்கிற வார்த்தையை யாருமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது. சோ இவர் வந்து தொடர்ந்து அந்த அந்த தடுக்கப்பட்ட வார்த்தையை வந்து நிறைய உபயோகிச்சு உபயோகிச்சு அதையே வந்து சொல்லிட்டு இருக்கும் போது அதுல ஒரு தோழரான, அதாவது அந்த துறவிகள்ல ஒருத்தரான மிக்காயன் வந்து அது ரொம்ப டைரக்டா இல்லாம ஒரு மாதிரி இன்டைரக்டா நீங்க அடிக்கடி அந்த தடுக்கப்பட்ட வார்த்தையை சொல்லிட்டு இருக்கீங்க, நானும் ரொம்ப பெருமை பேசுறீங்கிறத ரொம்ப நாசூக்கா சொல்லிட்டு இருக்காரு. இது மூலியமா என்னாச்சு, அது மேல விவாதம் வந்து தொடங்க ஆரம்பிச்சது அந்த 8 துறவிகளுக்குள்ள. அதாவது இந்த நான்கிறது அந்த வார்த்தையை வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னது வந்து ஆதித்துறவி இவரு நோவாவா இல்ல வந்து அதுக்கப்புறம் வந்து சேமா, இது யார் இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து விவாதம் வந்து ரொம்ப தொடங்கி ரொம்ப அனல் பறக்க விவாதம் போயிட்டு இருந்தது. சமாதானத்துக்கு வந்து அதாவது அந்த மூத்த துறவிக்கு வந்து இது எப்படி கட்டுப்படுத்துறதுன்னே தெரியல. அவர் உடனே என்ன பண்ணாருன்னா, மிர்தாத் வந்து அங்க வேலைக்காரரா இருக்காரு இல்லையா, அவர் வந்து அந்த உணவு மேஜைக்கு பக்கத்துலயே வந்து யாராவது நம்மளுக்கு கட்டளையிடுவாங்களோ அந்த கட்டளைக்கு வேலை செய்யணுங்கிறதுக்காக அங்க காத்துட்டு இருந்தார். உடனே சமாதானத்துக்கு வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம மிர்தாத்தை பார்த்து, இங்க பாருங்க, இங்க ஒருத்தர் நின்னுட்டு இருக்கான், ஆதித்துறவியை விட ரொம்ப அதிமேதாவி, அவனுக்கு தெரியாதது எதுவுமே கிடையாது, நீ வர வேண்டியதானே, வந்து உன்னோட சாமர்த்தியத்தால என்னை காப்பாத்த வேண்டியதானே இந்த ஒரு இதுல இருந்து விவாதத்துல இருந்து அப்படின்னு சொல்லிட்டு சமாதம் வந்து சொல்றாரு. சோ இப்பதான் வந்து மிர்தாத் வந்து பேச ஆரம்பிக்க போறாரு. எப்படி அப்படின்னா, அதாவது வந்து அவர் எப்படி ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா, சமாதம் வந்து தன்னோட ஏளனமான ஒரு பேச்சாலேயே, அதாவது ஏளனமான ஒரு அவரே வந்து எனக்கு வந்து அழைப்பு விடுத்திருக்காரு, எனக்கு ஒரு ஏளனம் பண்ணி அவரே வந்து என்ன பேசுறதுக்கு வந்து அழைப்பு விடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி மிர்தாத் வந்து ஆரம்பிக்கிறார். அதுக்கு முன்னாடி மிர்தாத் வந்து பாத்தீங்கன்னா 7 வருடமா அவர் மௌனமா தான் இருந்திருக்காரு. ஒரு வார்த்தை கூட அவர் பேசல. எல்லா வேலையும் அவருக்கு கட்டளையிடப்பட்ட எல்லா வேலையும் அவர் செஞ்சிருக்காரு. அந்த 7 வருட மௌனத்துக்கு அப்புறம் அவர் பேச ஆரம்பிக்கிறார். எப்படி ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா, தோழர்களே, இந்த மாதிரி வந்து மிர்தாத் வந்து இப்போ வந்து பேச போறான். எப்படி பேச போறான் அப்படின்னா, 7 திரைகளை விலக்கி 7 முத்திரைகளை தகர்த்து உங்கள் முன்னால் வந்து இந்த உலகத்துக்கும் உங்களுக்கும் வந்து மிர்தாத் வந்து இப்போ பேச போறான், மிர்தாத் யாருன்னு காமிக்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சோ இந்த 7 திரைகள் 7 முத்திரைகள்னு அவர் எதை சொல்றாரு அப்படின்னா, இதுல எல்லாமே வந்து ஒரு மறைப்பொருள் மாதிரி இன்டைரக்டா தான் சொல்லியிருக்காங்க. சோ 7 திரைகள் 7 முத்திரைகள் அப்படிங்கறத வந்து நம்ம 7 பாடிஸோட கூட நம்ம வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கலாம், 7 உடல்களோட கூட நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். அவர் சொல்றது வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த 7 திரைகள் 7 முத்திரைகள் அப்படின்னு எதை சொல்றாரு அப்படின்னு சொல்லி அவர் பேச ஆரம்பிச்ச உடனேயே எல்லாரும் வந்து அவரை ரொம்ப ஆர்வமா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த திரைகள் முத்திரைகள்னு அவர் எதை சொல்றாரு அப்படின்னா, நீங்க எது வரைக்கும் வந்து என்னெல்லாம் பேசுறீங்களோ என்னெல்லாம் பாக்குறீங்களோ எல்லாமே உங்க திரைகளை தான் நீங்க பாக்குறீங்களே தவிர நீங்க ஒண்ணுத்தையும் பார்க்கவும் இல்லை ஒண்ணுத்தையும் கேட்கவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுவே எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, எதை அவர் அப்படி சொல்றாரு அப்படின்ட்டு. நீங்க வந்து நீங்க பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களோட திரைகளை தான் நீங்க பாக்குறீங்க, அந்த பொருளையோ அந்த ஒரு விஷயத்தையோ நீங்க பாக்கல. ஏன் அப்படின்னா உங்களோட திரைகள்னு அவர் எதை சொல்றாரு, நீங்க வச்சிருக்கிற அபிப்பிராயங்கள், நீங்க வச்சிருக்கிற, அதாவது நம்ம வச்சிருக்கிற மைண்ட் செட்ஸ், இதை தான் வந்து அவர் சொல்றாரு. ஒரு விஷயத்த நம்ம பார்த்தோம்னா அதுக்கு நம்மளோட பெர்செப்ஷன் என்ன வச்சிருக்கோமோ அது மூலியமா தான் நம்ம பாக்குறோம். உங்க வியூகம் என்னவோ அதை தான் நீங்க பாக்குறீங்களே தவிர அந்த விஷயத்த நீங்க பாக்கல. அந்த விஷயத்த நீங்க பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த திரைகள் வந்து இருக்கக்கூடாது. அதே மாதிரி எப்போ உங்களால சரியா பார்க்க முடியலையோ அப்ப சரியா பார்க்க முடியாததை சரியா பேசவும் முடியாது. எப்படி பேச முடியாது அப்படின்னா, நீங்க 7 முத்திரைகள் போட்டு வச்சிருக்கீங்க, உங்களால சரியாவும் பார்க்க முடியல சரியாவும் பேச முடியல. அப்போ நீங்க வந்து எதுவுமே உங்ககிட்ட வந்து உங்களையே நீங்க யாருங்கிறது உங்களுக்கு முழுமையா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மிர்தாத் சொல்றாரு. இத வந்து இவங்களுக்கு அதாவது அந்த அந்த 7 துறவிகள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து அந்த 8 துறவிகள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் பயங்கர ஆச்சரியமா இருக்கு. மிர்தாத் வந்து பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப அனல் பறக்கிற மாதிரி இருக்கு. அப்போ வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, பொருள்கள் என்ன வடிவத்தில் எந்த பண்பில் இருந்தாலும் அவை திரைகளே. நீங்க எதை பார்த்தாலுமே அது உங்க திரைதான், நீங்க எதையுமே வந்து சரியா பார்க்கல அப்படிங்கறதுதான் சொல்றாரு. அப்போ உங்களோட திரைகள் எல்லாமே உங்களோட வாழ்க்கையே வந்து ஒரு துணி பதிந்த ஒரு கட்டு மாதிரிதான் இருக்கு. அந்த கட்டுக்குள்ளதான் நீங்க சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த கட்டுக்குள்ள சிக்கிட்டு இருந்துதான் நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் பாக்குறீங்க. அப்போ நீங்க எதையும் முழுசா பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆனா நீங்க திரையை வந்து நான் நகர்த்தணும், நான் வந்து முத்திரையை வந்து நான் தகர்க்கணும் அப்படின்னா அந்த கண்ணுக்கிட்டயோ அந்த வாய்க்கிட்டயோ கேட்காதீங்க. அது வந்து உடல் உழைப்போட ஒரு பாகம் தான். அது நம்மளுக்கு வந்து அந்த உடல் உழைப்புக்காக தான் இந்த கண்ணும் வாயும் அளிக்கப்பட்டிருக்கு. அதுகிட்ட போய் நீங்க வந்து உன்னோட முத்திரையை விலக்கு, உன்னோட திரைய தகர்த்து அப்படின்னு நீங்க சொல்ல முடியாது. உங்க முத்திரைகளும் உங்க திரைகளும் நீங்க தான் தகர்க்கணும். எப்படின்னா அது தனக்கு முத்திரை போட்டு கொள்வதாலேயே அது ஒரு அழைப்பு விடுக்குது நம்மளுக்கு. எப்படி நீ வந்து இங்க அதாவது வந்து இதுக்கு அப்பாற்பட்டு என்ன இருக்கு அப்படிங்கிறது. இப்போ ஒரு ஸ்கிரீன் ஒண்ணு போட்டிருக்கோம்னா அந்த ஸ்கிரீனுக்கு அப்புறம் அங்க என்ன இருக்கு, இது மறைக்கப்பட்டிருக்கு. ஒரு ஆவலா நம்ம நகர்த்தி பாக்குறோம் இல்லையா? இதை வந்து நம்ம இன்னொரு விஷயத்தோட எப்படி பொருத்தி பார்க்கலாம்னா, நம்ம எல்லாருமே இவங்க இப்ப இதுல ஒரு முத்திரைகள் திரைகள்னு சொல்றது எல்லாமே நம்மளோட வந்து ஐடென்டிட்டிஸ், அட்டாச்மெண்ட், ஈகோ நேச்சரை தான் சொல்றாங்க. சோ நம்மளோட ஈகோ நேச்சர்ல இருக்கும்போது நம்ம எப்படி அதை அழைப்பு விடுக்கிறது நம்மளுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, நம்ம வந்து இந்த உலகத்துல வந்து சரளமா நம்ம புழங்கும் போது நம்மளுக்குன்னு ஒரு சில இன்சிடென்ட்ஸ் நடக்குது இல்லையா, சுச்சுவேஷன்ஸ் நடக்குது. அப்போ அது மூலியமா நம்மளுக்கு பாடம் கற்பிக்கப்படும் போது நம்மளுக்கு ஒரு சில சந்தர்ப்பங்களால் நம்மளுக்கு அது வலி கொடுக்கும். அந்த வலி வந்து எங்க வலிக்குது, அப்போ ஏன் வலிக்குது அப்படின்னு நீங்க உள்ள உங்களோட பயணத்தை உள் வச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ள நீங்க இருக்கிற திரைகளை உங்களால உணர முடியும், அந்த திரைகளை உங்களால தகர்த்த முடியும். இதுதான் அவர் சொல்றாரு. அதாவது வந்து உங்களோட திரைகளை விளக்கறதுக்கு திரைகள் போட்டுக்கொள்வதன் மூலம் அது உங்களுக்கு அழைப்பு விடுக்குது, இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்கு உங்களை வந்து கூப்பிடுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து நீங்க வந்து உங்களோட இந்த திரைகளையும் இந்த முத்திரைகளையும் நீங்க வந்து தகர்த்திட்டு உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு கண்ணு பத்தாது, இந்த வாய் உங்களுக்கு பத்தாது. இந்த ரெண்டு கண்ணு இல்லாம இந்த ரெண்டு கண்ணு மூலியமா நீங்க எதையுமே பார்க்க முடியாது. நீங்க ஞானக்கண் மூலியமா பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த திரைகளுக்கு அப்பாற்பட்டு என்ன இருக்குங்கிறதே உங்களுக்கு தெரியும். அப்பதான் நீங்க எதையுமே சரியா பாப்பீங்க. நீங்க எப்போ சரியா பாக்குறீங்களோ அப்ப உங்களை தவிர வேற யாருமே தெரிய மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்னன்னா, முழு உணர்வோட முழு புரிதலோட நாம ஒரு விஷயத்த பார்க்கும்போது அங்க நாம மட்டும்தான் பிரதிபலிப்போமே தவிர நம்மளை தவிர வேற இன்னொன்னு ஒண்ணு இருக்கவே இருக்காது. அதாவது ஒருமைத்தன்மை தான் உங்களுக்கு வந்து பிரதிபலிக்கும். உங்களுக்கு இன்னொன்னு ஒண்ணு இருக்கவே இருக்காது, டூயாலிட்டியே அங்க இருக்காது அப்படிங்கறதான் அவர் வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. சோ உங்களுக்கு வந்து அதான் திரையை கிழித்தி பார்க்க உங்களுக்கு வேறு கண் வேண்டும். இந்த கண் மூலியமா உங்களால இந்த புருவத்தாலான கண்ணால உங்களால வந்து அதை பார்க்க முடியாது அப்படிங்கறது வந்து சொல்லியிருக்காரு. முதல்ல வந்து அதாவது வந்து எப்படி சொல்றாருன்னா, நீங்க இப்போ அதாவது நீங்க அத்வைதத்துல இருக்கும்போது, அதாவது ஒருமை தன்மையில இருக்கும்போது நீங்க வந்து டூயாலிட்டியில இருந்தாதான் ஒண்ணுன்னு ஒண்ணு இருக்குன்னே ரியலைஸ் பண்ண முடியும் அப்படிங்கறத வந்து அவர் சொல்றாரு. அதாவது நீங்க துவைத்தத்துல இருக்கும்போது அந்த அப்பதான் உங்களுக்கு வந்து ஒண்ணுன்னு ஒண்ணு இருக்குன்னே தெரியும். அந்த அத்வைத்தத்துல இருக்கணும்னா துவைத்தத்தையும் சேர்ந்து அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரிதான் அவர் சொல்றார். நான் அதாவது நான் இருக்கேன், என்னோட உணர்வு இருக்கு, இது ரெண்டும் சேர்ந்து கலக்கும் போதுதான் அத்வைத்தமா ஆகுது. அது எப்படி ஆகுது அப்படிங்கறதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் சாப்டர்ல வந்து அவர் சொல்றாரு. சோ இது வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து உங்களோட இப்ப நீங்க உங்களுக்கு திரைகள் இருக்கிறது முத்திரைகள் இருக்கிறது தெரிஞ்சிருச்சு. இத வந்து நான் தகர்த்தணும்னு நினைக்கிறீங்க. இதை தகர்த்துறதுக்கு ஒரே ஒரு மந்திரக்கோள் மட்டும்தான் உங்ககிட்ட இருக்கு. அதை நீங்க வந்து பிரயோஜனமா நீங்க பிரகடனம் யூஸ் பண்ணா மட்டும்தான் உங்களால வந்து அந்த திரைகள்ல இருந்து முத்திரைகள்ல இருந்து நீங்க வெளியில வர முடியும் அப்படிங்கறது சொல்றாரு. இதை சொல்லிட்டு கொஞ்சம் வந்து நிறுத்துறாரு. உடனே வந்து அங்க இருக்கிற எல்லா துறவிகளுக்கும் ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தியா இருக்கு. நீங்க என்ன சொல்ல வரீங்க மிர்தா, நீங்க இவ்வளவு நேரம் பேசினதே எங்களால வந்து நீங்க தான் பேசுனீங்களான்னு எங்களால வந்து இது பண்ண முடியல, நம்ப முடியல. ஆனா ரொம்ப ஆவலா இருக்கு, நாங்க எப்படி எங்களோட திரைகளையும் முத்திரைகளையும் தகர்த்துக்கணும், அது என்ன மந்திர சொல், அது எங்களுக்கு சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து அவரை வந்து கேக்குறாங்க. அப்போ அதுக்கப்புறம் தான் அவர் வந்து அந்த மந்திர சொல் என்ன அப்படின்னா அது ஒரு படைப்பு சொல், அது வந்து ரொம்ப படைப்பாற்றல் மிக்க சொல் அப்படின்னு சொல்றாரு. அந்த சொல் என்ன அப்படின்னு அவர் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா நான், நான்கிறது தான் படைப்பு சொல், படைப்பாற்றல் மிக்க சொல் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நான் அப்படின்னா என்ன அப்படிங்கும் போது அவர் ஆரம்பிக்கும் போது என்ன சொல்றாருன்னா, உங்களோட கடவுள்கிட்ட நீங்க வேண்டிக்கிறீங்க இல்லையா, அப்போ வேண்டிக்கோங்க, இறைவா நான்கிற துன்பத்திலிருந்து என்னை விடுபட்டுடு, நான்கிற பரவசத்தை உணர்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு, அதுக்கு வந்து என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கிற மாதிரி சொல்றாரு. அப்படின்னா நான்கிற துன்பத்திலேருந்து என்னை விலக்கிடு, நான்கிற பரவசத்தை உணர்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடு அப்படின்னா அந்த நான்கிறது என்ன? நான்கிறது தான் துன்பமும் தருது, நான்கிறது தான் பரவசமும் தருது. எந்த நான் துன்பத்தை தருது, எந்த நான் பரவசத்தை தருது. அதுதான் அவர் வந்து இந்த ரெண்டாவது சாப்டர்ல அவர் சொல்ல போறார். இது அவர் என்ன சொல்றாருன்னா, ஈகோங்கிற நான், அதாவது நாம வச்சிருக்கிற அட்டாச்மெண்ட், நாம வச்சிருக்கிற ஐடென்டிட்டிஸ், இந்த நான்னாலதான் நம்மளுக்கு துன்பம் வருது. அந்த நான்னால அந்த துன்பத்தை தகர்த்திட்டு எந்த நான், அதாவது உண்மையான நான் அப்படிங்கிறது என்னன்னு என்ன உணர்ந்து அந்த பரவசத்தை நான் உணர்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடு அப்படிங்கறதுதான் வந்து அவர் இப்படி சொல்லியிருக்காரு.
அந்த நான்கிற சொல்லு அதுல என்ன இருக்கு? அது வெறும் ஒரு சின்ன சின்ன ஒரு சொல் தான், ஒரு பெரிய சொல் இல்ல. ஆனா அந்த நான்கிற சொல்லுக்குள்ளேயே எல்லாமே இருக்கு, ஒரு எல்லாமே அதுல அடங்கிடுது. அது அந்த நான்கிற சொல் எங்க இருக்குன்னா எல்லா சொற்களுடைய ஆத்மாலையும் அது பூட்டப்பட்டிருக்குன்றார். அப்படின்னா என்ன, உலகத்துல இருக்கிற ஒரு ஒரு அர்த்தமும், ஒரு ஒரு பேசப்பட்டதும் சரி பேசப்படாததும் சரி, இது வரைக்கும் நிகழ்ந்தது, நிகழப்போவது, எல்லாமே இது வரைக்கும் பிறந்திருக்கிறது, இது இனிமே பிறக்க போவது, ஒரு தூசியிலேருந்து ஒரு மண்லேருந்து ஒரு அதாவது வந்து என்னென்னலாம் இந்த பிரபஞ்சத்துல இருக்கோ அது எல்லாமே அந்த ஒத்த சொல் நான்ல வந்து அடங்கிரும். அப்ப அது எவ்வளவு பெரிய வார்த்தை, அது ஒரு சிறிய சொல்னு நம்ம சொல்லவே முடியாது. அந்த நான்கிறது தான் வந்து அந்த படைப்பாற்றல் மிக்க சொல் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அந்த அந்த நானை வந்து உணர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அவர் என்ன சொல்றாரு, நீங்க வந்து எதையோ நீங்க நான் நினைச்சிட்டு இருக்கீங்க, அதாவது உங்களுக்கு வந்து சமாதானம் வேணும்னு சொல்லிட்டு நீங்க போர் பண்றீங்க, நீங்க வந்து பாடணும்னு நினைக்கிறீங்க, ஆனா உண்மையா அந்த பாட்டை உணர்ந்து பாட மாட்டேங்கிறீங்க, ஏதோ ஒரு சத்தத்தை தான் நீங்க வந்து கேக்குறீங்க, அந்த நேரத்துல முணுமுணுக்கிறீங்க, உங்களோட இருண்ட குறிக்கோள்களுக்குள்ள நீங்க வந்து ஒடுங்கிடுறீங்க. அதாவது இருண்ட குறிக்கோள்னா என்ன அப்படி சொல்றாருன்னா, எதையோ நம்ம வந்து குறிக்கோளா வாழ்க்கையில வச்சு அதுல நம்ம முடங்கிடுறோம், அது பின்னாடியே ஓடி அதுல நம்ம முடங்கிடுறோம், அதுலதான் சந்தோஷம் கிடைக்கும்னு சொல்லிட்டு அப்படிங்கறது அவர் வந்து அப்படி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் உங்களோட நான் என்ன, உண்மையான நான் அப்படின்னா என்னன்னா உங்களோட இருப்போட உள்ளுணர்வு தான் அப்படின்றார். அதாவது எதெல்லாம் போனா நான் இருக்குமோ, இந்த உடம்பு போகும், இந்த உடம்புக்கும் இந்த இயற்கைக்கும் இருக்கிற கனெக்ஷன், இந்த மூச்சு போகும், அதுக்கப்புறம் வந்து
உங்களோட இருப்போட உள்ளுணர்வு தான் நான் அப்படிங்கிறாரு. அதாவது எதெல்லாம் வந்து நம்மளுக்கு போயிட்டா எதெல்லாம் நம்ம நான் நினைச்சிட்டு இருக்கோம், இந்த உடம்பு, இந்த மனசு, அதாவது நாம சேர்த்து வச்சிருக்கிற இந்த ஐடென்டிட்டிஸ், இதெல்லாம் நான் நினைச்சிருக்கோம். ஆனா இதெல்லாம் தகர்த்ததுக்கு அப்புறமும் ஒரு ஆவி உள்ளுணர்வு, அந்த உள்ளுணர்வு நம்மளுக்குள்ள இருக்குது, அது மட்டும்தான் நான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உங்களோட நான் என்னன்னா உங்களோட இருப்பின் உள்ளுணர்வு தான் உங்களோட நான் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த நான்கு வந்து உடல் இல்ல, அது வந்து உடல் சார்பற்றது, அது வந்து உருவம் கிடையாது, அதுக்கு உடல் கிடையாது, அது வந்து அருவமானது. அப்ப ஆனா அதுதான் எல்லாத்துக்குமே உருவம் கொடுக்குது. அதுக்கு உடல் கிடையாது, உருவம் கிடையாது. ஆனா எல்லாத்துக்குமே, அதாவது இந்த திடப்பொருள், இந்த பூமி, இந்த உலகம், இந்த ஆகாயம், எல்லாத்துக்குமே உருவம் கொடுத்தது வந்து அந்த நான் தான். அந்த நான்கிற சொல், அந்த ஒத்த சொல்குள்ள எல்லாமே அடங்கிடும் அப்படிங்கறதுதான் ரொம்ப விரிவா வந்து அவர் விவரிச்சிருக்காரு. சோ இதுல வந்து சாதாரண நிலையில வந்து நம்ம நான் நினைக்கும் போது நம்மளுக்குள்ள எண்ணற்ற சிந்தனைகள் வருது. சாதாரணமா இப்போ நம்ம வந்து இன்னைக்கு நான் அப்படின்னு நினைக்கும் போது இன்னைய தேதியில இந்த அனுபவத்துல இப்ப நான் உட்கார்ந்துட்டு இருக்கிற இடத்துல இருந்து நான் நினைச்சா எனக்கு என்னென்னலாம் யோசனை வருதோ என்னோட உள்ளுணர்வுல அதெல்லாம் இருக்கு அப்படின்றாரு. உங்களோட நான்ல அதெல்லாம் இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு அவ்வளவு யோசனை வருது. அதாவது அப்படி என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பார்த்த மாதிரி நீங்க அவ்வளவு திரைகள் போட்டிருக்கீங்க, நீங்க திரைகள் போட்டதுனாலதான் உங்களோட நான்ல அதெல்லாம் இருக்கு. அந்த திரைகளை தகர்த்த தகர்த்த உங்களோட நான் வந்து தெள்ள தெளிவா அந்த உணர்வோட கலந்து இருக்கும். நீங்க அதாவது உங்களோட நான் வேற அந்த உணர்வு வேறங்கிறதே இருக்காது. ரெண்டுமே ஒரே இதுவா நீங்க வந்து ஃபீல் பண்ண முடியும், உணர முடியும் அப்படிங்கிறது தான் வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. உங்களோட அதாவது இந்த இடத்துல அப்பப்போ என்ன சொல்றாருன்னா, மிர்தாத் வேர் விடவும் செய்வான், வேர் பிடுங்கி வெளியேறவும் செய்வான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இது மூலியமா இந்த சென்டென்ஸ் மூலியமா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அந்த நான்கிறத உருவாக்குறதுமே அந்த உள்ளுணர்வு தான். அதை எப்ப உருவாக்கணும், அது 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 இருந்தாதான் நம்ம வரவே முடியும். ஆனா அது அழிஞ்சாதான் நம்ம திருப்பியும் அதுக்குள்ள போய் சேர முடியும். நான்கிறது வந்து ஒரு நீரூற்று மாதிரி, அந்த நீரூற்றுல இருந்து தான் வந்து நம்ம எல்லாமே வந்துட்டு இருக்கோம். ஆனா திருப்பியும் நம்ம அதுக்குள்ளதான் போய் ஒடுங்கி ஆகணும் அப்படிங்கறத வந்து இது மூலியமா வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. நீங்க ஒரு தடவை வந்து நீங்க நான் அப்படிங்கறத உணர்ந்து நீங்க அந்த ஒரு தடவை சொன்னீங்கன்னாலே அதுக்கு அவ்வளவு ஒரு வலிமை மிக்க சொல்லா இருக்கும். அப்படின்னா என்ன, அவர் 7 வருஷம் மௌனத்துக்கு அப்புறம் பேசுறாரு. அப்போ எவ்வளவுலாம் அவர் உணர்ந்து எவ்வளவுலாம் அவருக்குள்ள அந்த ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் இருந்திருந்தா அவர் பேசுற ஒரு ஒரு வார்த்தைக்கும் அவ்வளவு அர்த்தம் இருக்கும். அவர் அதேதான் சொல்றாரு, எப்போ நீங்க வந்து உலகத்துக்கு இந்த மாதிரி உபதேசம் பண்ணணும்ன்ற ஒரு சூழ்நிலை வரும்போது நீங்க அதை உணர்வீங்க, அந்த திரைகளுக்கு அப்பாற்பட்டு இருக்கிற நானை உங்களை உணர்ந்து அப்போ பேசுவீங்க. அப்போதான் உங்களோட பார்வையும் வார்த்தையும் வந்து அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். நீங்க பாக்குற பார்வைக்கே அப்போ வந்து நீங்க உங்களை தவிர வேற யாரும் பார்க்க மாட்டீங்க. அப்ப பேசும்போது உங்களை தவிர நீங்க வேற யார்கிட்டயும் பேசுவீங்க. உங்ககிட்ட பேசும்போது நீங்க எப்படி பேசிப்பீங்களோ அப்படிதான் நீங்க பேசுவீங்க. ஒவ்வொன்றுலயும் உங்களை உணருவீங்க அப்படிங்கறதுதான் அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படைப்பு வேற படைப்பாளி வேற இல்ல அப்படிங்கறத அவர் எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த அந்த உணர்வு தான், அந்த கான்சியஸ்னஸ், அந்த மூல உணர்வு தான் இந்த நானை வந்து உருவாக்கியிருக்கு, இந்த சொல்ல வந்து உருவாக்கியிருக்கு. அதன் மூலியமா அது தன்னையே பாத்துக்குது. அதாவது கடவுளே வந்து வெளியில இருந்து தன்னை பாக்குறதுக்காக நான்கிற ஒண்ணு உருவாக்கியிருக்காரு அப்படிங்கறத சொல்றாரு. அந்த வெளியில வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா படைப்பாளியும் படைக்கப்பட்டவனும் ஒருவன் தான். நீங்க இன்னொருத்தர் ஒரு திரைகளை அகற்றிட்டு நீங்க வெளியில பார்க்கும்போது நீங்க வேற அவங்க வேற இல்ல அப்படிங்கும் போது எல்லாத்தோடையும் ஒன்னாயிடுவீங்க. அப்ப படைப்பாளியும் படைக்கப்பட்டவனும் ஒண்ணுதான். அப்போ எந்த படைப்பாளியாவது தன்னை கூடவோ குறைச்சலாவோ பண்ணிக்க முடியுமா? இப்ப ஒரு ஒரு என்னை வந்து நான் வந்து செதுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு படி ஜாஸ்தியாவோ இல்ல ஒரு படி கம்மியாவோ பண்ணிக்க முடியுமா? முடியாது. கடவுள் ஒருத்தன் தான் தன்னை ஜாஸ்தியாவும் இல்லாம தன்னை கம்மியாவும் இல்லாம படைச்சுக்கிறான். அப்போ கடவுள், நாம எல்லாருமே கடவுள் தான், நாம எல்லாமே கடவுளோட அங்கம் தான் சொல்லும் போது நம்மளை எப்படி வந்து குறைச்சலா படைச்சிருக்க முடியும் இல்ல கூட படைச்சிருக்க முடியும்? எல்லாருமே சமம் தான் அப்படிங்கறது வந்து நம்ம அந்த பாயிண்ட்ல இருந்து வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
இது வந்து என்னன்னா அவர் ரொம்ப மறுபடியும் மறுபடியும் ஆணித்தனமா சொல்றது வந்து பாத்தீங்கன்னா, உங்க உள்ளுணர்வுக்கு ஏற்றபடிதான் உங்களோட நான் வந்து அமைந்திருக்கும். நீங்க வந்து எப்படிப்பட்ட நானா இருக்கீங்களோ அப்படிப்பட்ட நானா தான் வெளிப்படுவீங்க. உங்களுக்குள்ள என்னென்ன உணர்வுகள்லாம் இருக்கோ, என்னென்ன எண்ணங்கள்லாம் இருக்கோ, அந்த திரைகள், அந்த எண்ணங்கள், அந்த திரைகள் மூலியமா தான் நீங்க வெளியில வெளிப்படுவீங்க. உள்ள ஒண்ணு இருந்துட்டு வெளியில ஒண்ணு வெளிப்படவே முடியாது. நீங்க வெளியில வெளிப்படுறதே வந்து நீங்க வந்து மேம்பட்டு வெளிப்படணும் அப்படின்னா உள்ள வந்து உங்களுக்கு மாறினா மட்டும்தான் வெளியில மாறும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அதாவது வெளியில நம்ம வாழ்க்கையில மாற்றங்கள் நடக்கணும்னா நம்மளுக்குள்ள மாற்றங்கள் நடந்தாதான் நம்மளை சுத்தி மாற்றங்கள் நடக்கும் நிறையவே நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அதுக்கு ஒரு சிறந்த உதாரணமா எனக்கு வந்து இந்த இடத்துல வந்து தோணுது. அதுக்கப்புறம் வந்து நீங்க எப்பவுமே அதாவது உங்களோட உலகம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்க வந்து உங்களால வந்து நிலையற்றதா இருக்கு, உங்களால உங்களோட வாழ்க்கையே நிலை குலைந்த மாதிரி இருக்குன்னா உங்க நான் வந்து நிலை குலைந்து இருக்கு. இந்த நானை வந்து நீங்க என்ன, எதனால இதெல்லாம் நடக்குது அப்படின்னா, நீங்க வந்து எதெல்லாம் வந்து பிரிக்க முடியாதோ அதை பிரிக்க பாக்குறீங்க, ஒருமைத்தன்மையில இருந்து பிரிக்க பாக்குறீங்க. அதாவது உங்களோட மூலம் என்னவோ அதை விட்டுட்டு நீங்க பிரிஞ்சு வந்து வேற யோசிக்கிறீங்க. நம்ம வாழ்க்கைக்குன்னு ஒரு குறிக்கோள் இருக்கு, ஒரு பர்பஸ் இருக்கு. நம்ம அதை விட்டுட்டு நாம வந்து வேற எதையோ நாம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். நாமளா சில ஐடென்டிட்டிஸ் போட்டுக்கிட்டு நம்ம அது மூலியமா நம்ம பயணிக்கிறதுனால ரெட்டைத்தன்மையில இருக்கோம், அந்த ஒருமைத்தன்மையில நம்ம இல்ல அப்படிங்கறத வந்து இதுல வந்து சொல்லியிருக்காரு. சோ இதுல சொல்றது என்னன்னா, அந்த நான்கிறது தான் வந்து உங்களோட வாழ்க்கையோட மையம். அது வந்து ஒரு மூணு ஒரு ஒரு முப்புதர்கள் உங்களுக்குள்ள இருந்ததுன்னா அந்த முப்புதர்களோட மையம் வந்து அந்த நானா இருக்கும் அப்படிங்கறத வந்து அவர் சொல்லியிருக்காரு. மத்தது எல்லாமே வந்து இதே விஷயத்தான் அவர் வேற வேற மாதிரி சொல்றாரு. நீங்க வந்து நிறைய தடுப்புகள் போட்டிருக்கீங்க, வேலிகள் போட்டிருக்கீங்க உங்களோட உலகத்துக்கு. உங்களோட நான் வந்து அந்த தடுப்புகள்ல போய் சிக்கிக்குது. அதாவது அந்த தடுப்புகள் போட்டதுனால உங்களால உங்களையே முழுசா பார்க்க முடியறது இல்ல. எதேதோ நீங்க வந்து கண்டிஷன்ஸ் இதெல்லாம் போட்டுட்டு எதேதோ அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க வந்து உங்களையே வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிறீங்க. அதனால உங்களையே உங்களால முழுசா உணர முடியல அப்படிங்கறது வந்து இத வந்து சொல்லியிருக்காரு. நீங்க எப்போ வந்து அந்த ஒரு உணர்வை நீங்க அந்த ஒரு ஆதி உணர்வை பிரிச்சு நீங்க அதுக்குள்ள இரட்டைத்தன்மை கொண்டு வரீங்களோ அதுல இருந்துதான் உங்களோட துக்கமும் துயரமுமே வருது. ஆனா அது பிரிக்காம இருக்க முடியுமா அப்படின்னா அந்த கடவுளே வந்து தன்னை பாக்குறதுக்கு தான் அந்த நான்கிறது வந்து வந்திருக்கு. அந்த நானை யூஸ் பண்ணி தான் நம்ம வளரணும். ஆனா கடைசியில போய் திருப்பியும் அந்த ஐக்கியமாகும் போது அந்த நானை வந்து விட்டுறணும் அப்படிங்கிறது, அதாவது முழுமையான நான் என்ன அப்படிங்கறத வந்து நாம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த சாப்டர்ஸ்ல வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இதுல என்ன அப்படின்னா, இது எனக்கு புரியுது. அதாவது வந்து இவங்க இந்த துறவிகள் எல்லாம் என்ன சொல்றாங்க, இந்த திரைகள் போட்டிருக்கோம், முத்திரைகள் போட்டிருக்கோம், அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு என்ன அப்படின்னா நம்ம வந்து ஒரு மந்திர சொல்லு இருக்கு, நீங்க அது என்னன்னா நான்கிறது. அந்த நான்கிறத நீ சரியா புரிஞ்சுக்கிட்டேன்னா இந்த திரைகள் முத்திரைகள் எல்லாம் தகர்த்திட்டு நீ வந்துருவ. ஆனா நீ வேற ஒரு நானு நினைச்சிட்டு இருக்க, அது இல்ல நான், இந்த நான் தான் உனக்கு, இந்த நானை வந்து உன்னோட உண்மையான நானை நீ உணரணும் அப்படின்னா நீ இதெல்லாம் தகர்த்துட்டு வெளில வரணும். ஆனா எது என்னால அந்த மாதிரி பண்ண முடியல, அதுக்கு எது எனக்கு தடையா இருக்கு, ஏன் அந்த மாதிரி வந்து எதெல்லாம் வந்து என்னோட நானை வந்து என்னால உணர முடியாம பண்ணுது அப்படிங்கறது வந்து மூன்றாம் சாப்டர்ல வந்து கொடுத்துருக்காங்க மாஸ்டர். சோ இது வரைக்கும் வந்து நாம இந்த மிர்தாதின் சாப்டர்ல வந்து சாப்டர் 1 and 2, அதாவது முத்திரைகளும் திரைகளும் கடந்து மிர்தாத் எப்படி பேசுறாரு, அவர் வந்து பேசும்போது அவரோட வார்த்தைகள் என்னென்ன வருது, அவர் எதை குறிக்கிறாரு, அதாவது எதெல்லாம் வந்து அந்த சமாதம் வந்து நான் நான் ஒரு கவிதை பேசும்போது நீ நான் நினைச்சிட்டு இருக்கிறதே நான் கிடையாது, நீ எதெல்லாம் நான் நினைச்சிட்டு இருக்கேன்னு அவர் சுட்டி காட்டுறதுதான் வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ உண்மையான நான்னா என்ன, ஏன் அந்த நானை வந்து நம்மளால அடைய முடியல, நாம வந்து இரட்டை தன்மையில இருக்கோம், ஒருமையில இல்லை அப்படிங்கறத வந்து அவரு சொல்லியிருக்காரு. ஸோ வந்து நாளைக்கு பார்ப்போம். Thank you ma'am.